நந்தினி மேலும் அழுது கொண்டே, மாமா நான் பணக்காரன்னு நினைக்காதே. அந்த குடும்பம் ஒரு பித்தலாட்டம் செய்யறவங்க. நானும் அம்மா மட்டும் தான். நான் செத்துட்டா அம்மா தனியாகிடுவாங்க. கார்த்திக், குட்டிம்மா என்னடா ஆச்சு? இப்படி பேச மாட்டியே. எனக்கு கஷ்டமா இருக்குடா. உனக்கு ஒன்றும் ஆகாது. இறுக்கி அணைத்து கொண்டான். நீயே என்னை போக சொன்னாலும் உன்னை விட்டு போக மாட்டேன். அழாதே. இப்படி நீ உடைஞ்சு போயிட்ட உங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. நந்தினி, மாமா நீ பணக்காரனா? கார்த்திக், லட்சம் கோடிக்கு தொழில் பண்ற, பணக்காரனான்னு தெரியலை. நந்தினி, உனக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா? இந்த கேள்வி முடியும் முன் கார்த்திக்கு போன் வந்தது. கார்த்திக் போன் பேசிவிட்டு, குட்டி நான் ஒன்று சொல்லுறேன், பொறுமையா இரு. அம்மாவுக்கு உனக்கு ஆக்சிடென்ட் ஆனது தெரிஞ்சதும். நந்தினி, ஓ கடவுளே என்ன ஆச்சு? நின்ற கண்ணீர் வழிந்தது. கார்த்திக், ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, வா போகலாம். நந்தினி தடுமாறி விழுந்தாள். அவளை அள்ளி தூக்கி கொண்டு கிளம்பினான். நந்தினி, அம்மா இப்படிதான் ஏதோ ஆகி செத்துடுவாங்க. அவங்க சாகக்கூடாதுன்னு ரொம்ப பயந்தேன். ஆனா இப்படி ஆகிடுச்சு. கார்த்திக், இல்லை அம்மாவுக்கு ஆபரேஷன் நடக்குது, பொழைச்சிடுவாங்க. நீ ஹாஸ்பிட்டல்ல கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். நந்தினி, நிஜமாவே அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது தானே? கார்த்திக், ஒன்றும் ஆகாது, அமைதியா இரு. இருவரும் ஹாஸ்பிட்டல் நுழைய நர்ஸ் ஓடி வந்து நந்தினியிடம் கையெழுத்து வாங்கினாள். அடுத்த 3 மணி நேரம் நரகமாக இருந்தது அவளுக்கு. கார்த்திக் அவளை விட்டு விலகவே இல்லை. சில நேரம் தனியாக புலம்புவாள். சில நேரம் கார்த்திக் மார்பில் சாய்ந்து புலம்புவாள். முதலில் டாக்டர் ஜான் வெளியே வந்தார். நல்ல வேளை சரியான நேரத்துக்கு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து எனக்கு தகவல் சொன்ன. இல்லைன்னா சாந்தா பேத்திக்கு என்னால் பதில் சொல்லி இருக்க முடியாது என்று கார்த்திக் மேல் சாய்ந்து அழுது கொண்டிருந்த நந்தினியை பார்த்து சொன்னார். நந்தினி, அங்கிள். ஜான், கவலைப்படாதே, she is fine. Nandini, thanks uncle. John, அதை கார்த்திக்கு சொல்லு. இப்போதைக்கு நான் கிளம்புறேன், மறுபடியும் நாளைக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். நந்தினி கார்த்திக்கை அணைத்து கொண்டு thanks மாமா என்றாள். அந்த நேரம் பார்த்து வெளியே வந்த பிரவீன் இவர்களிடம் வந்து கோபத்துடன், டே நீ நந்தினி கூட பிரேக்கப் தானே, விடுடா என்று நந்தினியை இழுத்து அவனோடு அணைத்து கொண்டான். அழாதே பேபி, அம்மா ஃபைன். கார்த்திக் நந்தினியை இழுத்து அவனோடு அணைத்து கொண்டு பிரவீனை பார்த்து கொன்னுடுவேன் என்றான். Praveen, she is my girl. Karthik, no. Nandini இவர்களை பார்த்து ஒன்றும் புரியாமல் அம்மா இருக்கும் ஆபரேஷன் தியேட்டர் நோக்கி போக அம்மாவை ஸ்ட்ரெச்சரில் தள்ளி கொண்டு வந்தனர். அவர்களுடன் நந்தினி சென்றாள். கார்த்திக், என்னடா உனக்கு பிரச்சனை? பிரவீன், நீ விலகிட்டேன்னு சொன்னதானே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் வர? கார்த்திக், டேய் ஒளராத, காதல்ல சில சமயம் சலிப்பு வந்ததுன்னா சும்மா பேசுறதுதான், அதுக்காக விலகிட்டேன்னு அர்த்தமா?
எப்படிடா என்னால அவளை விட்டு விலக முடியும்? பிரவீன் எனக்கு தெரியாது. நீ சொன்ன இல்ல எனக்கு நந்தினியை பிடிச்சிருக்கு. நான் ப்ரொபோஸ் பண்ண போறேன். கார்த்திக் வேண்டாம் நீ அடி வாங்குவ. அவளை என்னோட பொண்டாட்டியாவே நினைச்சிட்டு இருக்கேன்டா. பிரவீன் அப்புறம் எதுக்கு அசோக் வந்தப்போ தடுமாறின? பொண்டாட்டியை விட்டு கொடுத்துடுவியா? கார்த்திக் அசிங்கமா பேசாதே என்று கத்தினான். பிரவீன் கொஞ்சம் பயந்தாலும் அதெல்லாம் கிடையாது. நீ விலகியது விலகியதாகவே இருக்கட்டும். நான் இனிமே அவளிடம் நெருங்கி பழக போறேன். அவ்வளவுதான். கார்த்திக் கையை ஓங்கி வீசினான். பிரவீன் கன்னம் சிவந்தது. பிரவீன் எதுக்கு அடிக்கிற? அசோக் பார்த்ததும் அவனை பத்தி விசாரிச்சு அவனுக்கு கல்யாணமான விஷயம் எல்லாம் நந்தினி கிட்ட சொல்லி அவன் மனசை மாத்தி நான் வைப்பேனா? இவரு உள்ளே புகுந்துக்குவாராம். நான் ஏத்துக்க மாட்டேன். கார்த்திக் அவன் சட்டையை பிடித்து உலுக்கி சாரி என்னோட பொறுமையை சோதிக்காதே. பிரவீன் அடிப்ப அப்புறம் சாரி சொல்லுவ. நந்தினியை விட்டுடுவேன்னு சொல்லுவ அப்புறம் மாட்டேன்னு சொல்லுவ என்றான் கன்னத்தை தடவிக்கொண்டு. கார்த்திக் சரி விடு. அவள் டிகிரி முடிக்கட்டும். அதுக்கப்புறம் அவள் உன்னை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா நானே கல்யாணம் செய்து வைக்கிறேன். பிரவீன் இது பெரிய மனுஷனுக்கு அடையாளம். ஆனா அது வரைக்கும் என்னை அடிக்கக்கூடாது. என்னோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. கார்த்திக் அவ்வளவு பயம் இருக்கிறவன் ஏன் இந்த வேலையை செய்யற? பிரவீன் அவளை எனக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா? கார்த்திக் ஆனா அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க தான் அவளுடைய துணை. பிரவீன் சரி என்னோட மாமியாருக்கு என்னோட உதவி தேவைப்படும். நான் போறேன். கார்த்திக் என்னோட பொண்டாட்டிக்கு என்னோட உதவி தேவைப்படும். நான் போறேன். பிரவீன் நோ. கார்த்திக் அப்போ நீ சொன்னதுக்கும் நோ. பிரவீன் சரி சரி. கார்த்திக் நீ பாட்டு கத்துக்க போகணும். பிரவீன் ஏன் நந்தினிக்கு பாட்டுனா பிடிக்குமா? கார்த்திக் இல்லை. எங்கிருந்தாலும் வாழ்கன்னு பாட்டு பாடணும் தானே அதுக்கு தான். பிரவீன் சட்டப். இருவரும் மரகதம் இருக்கும் அறைக்கு வந்தனர். நந்தினி கார்த்திக் அருகே வந்து மாமா அம்மா எப்போ கண் விழிப்பாங்க? கார்த்திக் சீக்கிரம் என்றான் அவன் தலை கோதி. பிரவீன் நான் டாக்டரா இல்லை அவனா? என்கிட்ட வா பேபி அம்மாவோட நிலையை விளக்கமா சொல்லுறேன். நந்தினி பரவாயில்லை அப்படியே சொல்லுங்க. கார்த்திக் வாயை மூடிக்கொண்டு சிரித்தான். பிரவீன் அவனை முறைத்து மரகதத்தின் நிலையை எடுத்து சொன்னான். நந்தினி மாமா நீங்க மட்டும் இல்லைன்னா அம்மாவோட நிலையை பத்தி என்னால யோசிக்க கூட முடியலை. நிஜமாவே நீங்க எனக்கு கடவுள் மாதிரி. பிரவீன் அப்படி சொல்லக்கூடாது பேபி. அவன் என்னதான் நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தாலும் நான் தான் பேபி உன்னை அங்கே விட்டுட்டு வந்து ஆபரேஷன் செய்தேன். நந்தினி பிரவீனை பார்த்து நிஜமாவே நீங்களும் எனக்கு தெய்வம்தான். பிரவீன் நிம்மதியானான். அப்போ எனக்கு டின்னர் வாங்கி கொடுக்கணும் உன்னோட செலவில். நந்தினி சிரித்து டீல். ஆனால் நந்தினிக்கு பின்னால் நர நர பற்கள் அரைக்கப்பட்டது. அசோக் அப்பா அந்த பொண்ணு? விவேக் எந்த பொண்ணு? அசோக் நந்தினிப்பா. விவேக் அவளுக்கு என்ன? அசோக் என்னோட தீஞ்சு போன கன்னத்தை தடவி I love யூன்னு சொன்னது. அதுக்கு என்ன அர்த்தம்? விவேக் நான் உன்னை காதலிக்கிறேன்னு அர்த்தம். அசோக் வேற யாரோன்னு என்னை நினைச்சிட்டு சொல்லி இருக்குமா? விவேக் அப்போ உன்னோட கன்னத்தை தடவி ஏன் சொன்னாள்? அசோக் இல்லை, என்னை போய் யாருக்கு பிடிக்கும்? நான் தூங்க போறேன். விவேக் இதோட நாலாவது முறை சொல்லற, போய் தூங்குடா. அசோக் மனதில் அவளை தன்னுடைய கையில் தூக்கியதும் அவள் தன்னுடைய கன்னத்தை தடவி தான் அவனை விரும்புவதாக சொல்லி தன்னுடைய கழுத்தில் கட்டி கொண்டாள். அவளுடைய செய்கையை அவனால் மறக்க முடியவில்லை. தூக்கம் பிடிக்கவில்லை. அவன் மனம் முழுவதும் நந்தினி பற்றிய நினைவுகளே இருந்தது. எழுந்து கண்ணாடி முன் நின்றான். தன்னுடைய மனைவி தன்னை தானே பெட்ரோல் ஊற்றி எரித்து கொண்டது நினைவுக்கு வந்தது. அதற்கு காரணம் மிகப்பெரிய கசப்பான உண்மை. அதுபோல ஒன்று நிகழ்ந்திருக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவளும் தானும் சந்தோஷமான தம்பதிகளாக குழந்தையுடன் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆம், அவள் தன்னை தானே எரித்து கொள்ளும் பொழுது 3 மாத கர்ப்பம். நந்தினியை பற்றிய நினைவுகள் நீங்கி தன்னுடைய மனைவியை பற்றிய நினைவுகள் அவன் மனதில் ஆக்கிரமிக்க துவங்கின. கண்முன் கண்ணாடியில் தெரியும் அவனது பிம்பத்தை வெறுத்தான். திருமணம் செய்து கொண்ட பெண்ணை காப்பாற்ற முடியாத கையாலாகாதவன் தான் தெரிந்தான். தன்னுடைய கையால் ஓங்கி கண்ணாடியை அறைய கண்ணாடி சுக்கல் சுக்கலாக நொறுங்கியது. தலையை கண்ணாடியில் முட்டிக்கொள்ள விவேக் சத்தம் கேட்டு உள்ளே வந்தார். அசோக், அசோக் ப்ளீஸ் அமைதியா இரு. அவனை பிடித்து இழுக்க அவனோ ரத்தம் வழிய நின்று இருந்தான். விவேக் போனில் டாக்டர் ஆறுமுகத்தை தொடர்பு கொண்டு அழைக்க சிறிது நேரத்தில் டாக்டர் ஆறுமுகம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆறுமுகம் அசோக் அமைதியா இருக்கணும் என்று இழுத்து பிடித்து ஒரு ஊசியை அவனுக்குள் செலுத்தினார். அசோக் அப்படியே மயங்கி சாய்ந்தான். படுக்கையில் படுக்க வைத்து அசோக் எப்ப வந்தார்? விவேக் இன்னைக்கு தான் வந்தான். நல்லா தான் இருந்தான். படுத்து தூங்குறேன்னு வந்தவன் இப்படி பண்ணிக்கிட்டான். ஆறுமுகம் நான் கொடுக்கிற டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டு தானே இருக்கார்? விவேக் நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆறுமுகம் சாந்தா காயத்தை கவனிம்மா. விவேக்கிடம் she is Shantha, என்னோட மனைவி. அசோக்கை பற்றி நிறைய சொல்லி இருக்கேன். விவேக் hello, thanks. Arumugam கொஞ்சம் ஹாட் வாட்டர் கிடைக்குமா? விவேக் இருங்க நான் எடுத்துட்டு வர சொல்லுறேன் என்று அறையை விட்டு நகர்ந்தார். ஆறுமுகம் இதுதான் நான் சொன்ன பையன். இவன் மூலமா என்ன பண்ண போற? சாந்தா இவனுக்கும் இவனுடைய மனைவிக்கும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா ஒரு சின்ன விஷயமாவது எனக்கு தேவையானது கிடைக்கும். ஆறுமுகம் சரி, முதல்ல இரத்த காயத்தை கவனி. எஸ். ஆறுமுகம் ஆனா உன்னோட பாதுகாப்பு முக்கியம். ம். பேசிக்கொண்டே காயத்துக்கு மருந்திட்டு இருவரும் அந்த அறையை விட்டு நகர்ந்தனர். விவேக் ஹாலில் காத்திருக்க சாந்தாவும் ஆறுமுகமும் அசோக்கின் அறையை விட்டு வந்தவர்களிடம் சார். ஆறுமுகம் கவலைப்படாதீங்க, நல்லா தூங்குவார், எழுந்ததும் தெளிவாகிடுவார். திடீர்னு இப்படி ஆக்ரோஷமா மாற என்ன காரணம்னு தெரியலை.
விவேக்: சார் அவனை கொஞ்ச நாள் லீவு போட்டுட்டு வர சொன்னேன். ரெண்டு பேரும் எங்காவது வெளியே போகலாம்னு நினைச்சேன். ஆனா என்னோட மனசுல வேற காரணம் இருந்தது. எவ்வளவு நாள்தான் அசோக் செத்துப்போன பொண்டாட்டியை நினைச்சிட்டு இருப்பான். நான் ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருந்தேன். ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா இப்போதைக்கு அந்த பொண்ணை அறிமுகம் செய்யறதா எண்ணம் இல்லை. ஆனா நாங்க ஏர்போர்ட் விட்டு வரும் வழியில் ஒரு விபத்து. என்னன்னு பார்த்தால் அந்த பொண்ணு அதில் அடிபட்டு இருந்தது. எனக்கு பதற்றம் அதிகமாகி அந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு போய் ஹாஸ்பிடல்ல சேர்த்தோம். நான் அந்த பொண்ணை பத்தி அசோக்கிடம் சொல்ல. அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு அசோக்கிடம் I love you சொல்லிட்டு மயங்கிடுச்சு. அதை பத்தி பேசிட்டு இருந்தான். சாந்தா: வாட்? முன்ன பின்ன பார்க்காமல் அசோக்கை பார்த்தவுடனே எப்படி? ஆறுமுகம் மனதில் ஒரு மின்னல். நந்தினிக்கு வைத்தியம் ஆரம்பிக்கும் பொழுது முகத்தில் மாஸ்க் போட்டுக்கிட்டு தீக்காயத்துடன் ஒருவர் வருவார் என்று சொல்லிக் கொண்டிருந்தது நினைவுக்கு வந்தது. சாந்தாவை தடுத்து ஒரு நிமிஷம் அந்த பொண்ணு பேரென்ன? விவேக்: நந்தினி. சாந்தா: நம்ம நந்தினியா? ஆக்சிடென்ட் ஆச்சா? கண்ணீர் விட ஆரம்பித்தாள். விவேக்: உங்களுக்கு நந்தினியை தெரியுமா? ஆறுமுகம்: ம் எங்க பேத்தி. எந்த ஹாஸ்பிடல்? விவேக் விவரம் சொல்ல ஆறுமுகம் சாந்தாவை அழைத்துக் கொண்டு சென்றார். சாந்தா புலம்பிக் கொண்டே சென்றாள். ஆறுமுகம்: அதுதான் அவளுக்கு ஆபத்து ஒண்ணுமில்லைன்னு சொன்னார்தானே? சாந்தா: ஆபத்து இல்லைதான். ஆனா புதுப்புது வியாதி அவள் உடம்பில் சேர்ந்து இருக்கே. ஆறுமுகம்: அமைதியா இருடா. சாந்தா: எப்படி? என்று ஆறுமுகம் மேல் சாய்ந்து கொண்டு அழுதாள். கார்த்திக்: சார் அவங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலைன்னு பிரவீன் சார் ஹாஸ்பிடல் போயிட்டாங்க. ஆறுமுகம் சாந்தாவை அழைத்துக் கொண்டு பிரவீன் ஹாஸ்பிடல் வர அங்கே நந்தினி தலையில் கையில் கட்டுடன் அம்மாவின் வார்டுக்கு வெளியே அமர்ந்திருந்தாள். சாந்தாவை பார்த்ததும் ஓடி சென்று கட்டிக் கொண்டாள். பாட்டி நல்லா இருக்கியா? உன்னோட உடம்புக்கு ஒண்ணுமில்லையே? பத்திரமா இருக்கதானே? சாந்தா: செல்லம் நான் நல்லா இருக்கேன். நீ என்ன இப்படி அலங்கோலமா இருக்க? எங்கே காட்டு பாட்டி பார்க்கிறேன். நந்தினி: ஆமாம் பாட்டி. நீ சும்மா கை வச்சாலே எனக்கு உடம்பு சரியாகிடும். ஆனா இங்கே ஒருத்தர் நிறைய படிச்சிருக்கேன்னு சும்மா மருந்தும் மாத்திரையும் உவ்வ. ஆனா கொஞ்சம் கூட சரியா மாட்டேங்குது என்று சாந்தா மேல் சாய்ந்து கொண்டே பிரவீனை ஓரக்கண்ணால் பார்த்தாள். பிரவீன் முகமாற்றத்தைக் கண்டு கலுக்கென்று சிரித்தாள். ஆறுமுகம் பிரவீனை தனியாக அழைத்து சென்று மரகதம் உடல்நிலை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார். நந்தினி இந்த குழப்பத்தில் மேகலாவுக்கும் அல்லிக்கும் என்னவானது என்று தெரிந்து கொள்ள நினைத்து பார்வதிக்கு போன் செய்தாள். பார்வதி: நந்தினி நீயா? நந்தினி: ஏன் நான் செத்துட்டேன்னு எங்க அம்மாகிட்ட சொன்னது தப்பாகிடுச்சா? பார்வதி: இல்லை, எனக்கு அப்படித்தான் தகவல் சொன்னாங்க. நந்தினி: சரி, வேற யாருக்கும் ஒண்ணுமில்லைதானே? பார்வதி: டீச்சரும் அல்லியும் அடிபட்டு ஹாஸ்பிடல்ல இருக்காங்க. நந்தினி: எந்த ஹாஸ்பிடல்? பார்வதி: GH. ஐயாதான் சொந்த ஆஸ்பத்திரிக்கு மாத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நந்தினி சரியென்று போனை வைத்தாள். அவள் கையில் போனில் லேப் ரிப்போர்ட் இருந்தது. அல்லிக்கும் ஆசீசுக்கும். முருகனும் மேகலாவும்தான் அப்பா அம்மா என்று. தன்னையும் தன்னுடைய அம்மாவையும் முட்டாள்களாக நினைத்து சிரித்துக் கொண்டாள். விவேக் எக்ஸ்போர்ட் நினைவுக்கு வந்தது. தன்னுடைய பிளானை செயல்படுத்த வேண்டும். போனை எடுத்து அங்கிள் உங்களை பார்க்க வரலாமா? விவேக் என்னுடைய பார்ட்னர் இந்த கேள்வி கேட்கலாமா? சரி உடம்புக்கு எப்படி இருக்கு? நந்தினி உங்களோட முயற்சியால் இன்னைக்கு உயிரோட இருக்கேன். விவேக் உன்னோட வாயில் எப்பவும் தேன் சுரந்துகிட்டே இருக்குமா? இனிமையா பேசற? நந்தினி நல்லவங்க முன்னாடி தானா இனிமை வந்துடுது. காலையில வரேன் அங்கிள். நந்தினி விவேக்குக்கு முன் அவருடைய ஆபீஸில் காத்திருந்தாள். விவேக் ஆபீஸில் நுழைந்தவுடன் தனக்காக காத்திருந்த நந்தினியிடம் சொல்லுமா ஏதோ நல்ல செய்தி வச்சிருக்கேன்னு சொன்ன? நந்தினி நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் செய்திருந்தேன். அது விஷயமா பார்த்து பேசி முடிவு செய்துவிட்டு வந்திருக்கேன் என்று கையில் இருந்த காகிதத்தை காண்பித்தாள். விவேக் கேள்விப்பட்டேன். பிரில்லியன்ட். சோ இப்போ உனக்கு கொடுக்க வேண்டிய 10% தரமாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ? நந்தினி அங்கிள் நான் கொடுத்த விஷயத்தை பொறுமையா படிச்சுட்டு சொல்லுங்க. விவேக் புருவத்தை உயர்த்தினார். அதில் விவரமாக நந்தினியின் இந்த அக்ரிமெண்டை முறித்து கொள்ளும் உரிமை நந்தினிக்கு உள்ளதாக எழுதியிருந்தது. அங்கிள் நீங்க உங்க வாக்கை காப்பாத்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டா இந்த அக்ரிமெண்ட் முறிச்சிட்டு வேற கம்பெனி கூட கூட்டணி வச்சுக்குவேன். விவேக் மனம் விட்டு சிரித்தார். அசோக் அறைக்குள் நுழைந்தான். என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு? நந்தினி குரலை கேட்டு சட்டென்று திரும்பினான். விவேக் எஸ் நந்தினி இது அசோக் இந்த கம்பெனி டைரக்டர் என்று நந்தினியிடமும் அறிமுகம் செய்ய நந்தினி அசோக்கை பார்த்தபடி நின்றாள். கை குலுக்க அசோக் கை நீட்ட அவளிடம் எந்த உணர்வும் இல்லாததை பார்த்து அசோக் கை நீட்டியதை இழுத்து கொண்டான். நந்தினி கண்ணில் கண்ணீர். விவேக் உறைந்து நின்றார். விவேக் நந்தினி இது என்னோட மகன். அவனை பார்த்தால் பயமா இருக்கா? நந்தினி மேலும் அழுதாள். விவேக் எழுந்து அசோக் தோளை தட்டி சமாதானம் செய் என்பது போல செய்கை செய்து சென்றார். அசோக் என்ன செய்வது என்று புரியாமல் கையை தூக்கி கொண்டு நின்றவன் ஹலோ நந்தினி. ஹலோ நீங்க பாட்டுக்குன்னு இப்படி அழுதா பார்க்கிறவர்கள் என்னை தப்பா நினைப்பாங்க ப்ளீஸ் என்றான். நந்தினி அசோக்கை அவனுடைய தழும்புடைய கன்னத்தை தொட்டு பார்த்து நின்றாள். உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? அசோக் ம் நான் ஒரு விடோ. என்னுடைய மனைவி இறந்து விட்டாள். எதற்காக அவசரப்பட்டு மனைவி இறந்த விஷயத்தை நந்தினியிடம் சொன்னான் என்று அவனுக்கே புரியவில்லை. அசோக் தன்னை பார்க்கும் பெண்கள் எல்லாம் விலகி நின்று பேசியது, தன்னை தொட்டால் அசிங்கம் போல அருவருத்து பார்ப்பது எல்லாம் அனுபவித்து இருந்த அவனுக்கு இது புதிது. முதல் முதலாக அசிங்கமான முகத்தை ஒரு பெண் இப்படி அன்புடன் தொட்டு பார்ப்பது. சிரித்தான். நந்தினி தன்னை மீறி அனிச்சையாக இப்படி நடந்து கொண்டதை நினைத்து வெட்கத்துடன் விலகி ஓடினாள். அவள் போனதும் உள்ளே நுழைந்த விவேக் தன்னுடைய மகனை தழுவிக் கொண்டான். நேராக அவனை இழுத்து சென்று ஆபீஸ் கேட் தாண்டி ஓடும் பெண்ணை பார்த்து நின்றான். விவேக் உனக்கு முன்னாடியே அவளை தெரியுமா?
அசோக் முன்ன பின்ன பார்த்ததை போல ஞாபகமே இல்லை. ஆனா முதல் பார்வையிலேயே அந்த பொண்ணு என்னோட கழுத்தை கட்டிப்பிடிச்சுக்கிட்டா. இப்போ அழுகிறாள். திடீரென வெட்கப்பட்டு ஓடுகிறாள். எனக்கு ஒரு நிமிடம் ஒண்ணுமே புரியலை. எனக்கென்னவோ அந்த பொண்ணுக்கு ரொம்ப புடிச்சவங்க யாராவது என்னைப் போல இருந்திருப்பாங்க. அவங்களை மிஸ் பண்ணியிருப்பா. அதனால இப்படி நடந்துக்கிட்டா. அவ்வளவுதான். கார்த்திக் DK enterprises. ம். அவனை நாம டச் பண்ணக்கூடாது. நந்தினிக்கும் கார்த்திக்குக்கு எவ்வளவு தூரம் நெருக்கம்? தெரியலை சார். ஆனா அந்த பொண்ணு தான் அவரை சுத்தி சுத்தி வருது. அட போடா. அந்த பொண்ணு மேலே ஆர்வம் இல்லாமலா காரை கொண்டு வந்து குறுக்கே போடுவான்? லூசுத்தனமா யோசிச்சுட்டு இருக்காம முதல்ல காரை கொஞ்சம் கூட அடையாளம் தெரியாத மாதிரி அழிச்சிடுங்க. நீங்க யாரும் வெளியே வரக்கூடாது. ஏற்கனவே விபத்தில் நந்தினிக்கு ஒண்ணும் ஆகலைன்னு வருத்தத்தில் இருந்தாலும் கார்த்திக் குறுக்கே வந்ததால் சும்மா விடமாட்டான் என்ற பயம் இருந்தது. ஆமாம், அந்த லாரி டிரைவர் ஸ்டேஷன்ல சரணடைஞ்சிட்டான். குடிபோதையில் வண்டி ஓட்டியதா கேஸ். அப்போ கண்டிப்பா நம்ம யாருன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மாறன் எப்படி சம்பந்தம் இல்லாம பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் குறுக்கே வராங்க. இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்? கார்த்திக்கை பகைச்சிக்கிட்டா ஆதியிலிருந்து தோண்டி என்னோட வம்சமே ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். ஐயோ, நான் ஒண்ணு யோசிச்சா வேற ஒண்ணு நடக்குதே. முதல்ல கல்யாணத்தை முடிச்சிடலாமா, இல்லை இந்த பிரச்சனை எல்லாம் அமுங்கட்டும்னு கொஞ்ச நாள் அமைதியா இருக்கலாமா? ஹாஸ்பிட்டலில் கார்த்திக்கிடம் நந்தினி மாமா மாமா, அவர் ஒரு விடோ. கார்த்திக் யாரு? நந்தினி அவர்தான் அசோக். நான் சொன்னேன் இல்ல, உன்கிட்ட அவரை காட்டறேன். கார்த்திக் ம். நந்தினி ஆனா நீதான் என்னோட பிரச்சனையை அவருக்கு புரியிற மாதிரி சொல்லி. கார்த்திக் ம். நந்தினி என்ன ம் ம்ட்டே இருக்க, கொஞ்சம் கூட சொரத்தே இல்லாம? இதோ பாரு, எனக்கு எல்லாமே நீதானே. இப்படி என்னோட சந்தோஷத்தில் உனக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி நீ அமைதியா இருக்க. கார்த்திக் ஹாஸ்பிட்டல் பக்கத்திலே வீடு பார்த்திருக்கேன். அம்மா அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்கன்னு சொன்னாலும் இன்னும் கண் விழிக்கலை. அதனால அவங்க ஹாஸ்பிட்டல்ல நிறைய நாள் தங்க வேண்டி வரும். நீ வீட்டுக்கும் இங்கேயும் அலைய முடியாது. அதனால தான் இந்த ஏற்பாடு. Nandini you are the best. Karthik பக்கத்திலேயே நானும் ஒரு வீடு பார்த்திருக்கேன். நந்தினி அட லூசு மாமா, உனக்கு தனியா வீடு பார்க்கணுமா? நம்ம ஒரே வீட்டில் தங்கிக்கலாம். கார்த்திக் அம்மா ஏதாவது சொன்னா? நந்தினி அதை பத்தி நான் பேசிக்கிறேன். நாம ஒரே வீட்டில் தங்குறோம் டாட். கார்த்திக் உன்னுடைய எதிர்கால கணவர் எதுவும் சொல்ல மாட்டாரா? நந்தினி கண்டிப்பா மாட்டார். அவர் எனக்கு முக்கியம் தான். ஆனா உன்னை தப்பா பேசினா யாரும் எனக்கு முக்கியம் இல்லை, புரியுதா? கார்த்திக் ம். இந்த சின்ன பெண்ணிடம் எப்படி என்னுடைய மனதை திறந்து காட்டப் போறேன்? நந்தினி அப்புறம் எனக்கு உங்க கம்பெனி லாயர் அறிமுகம் செய்து வைங்க. நிறைய ஃபீஸ் கேப்பாரா? எப்படியும் எம். எம். எக்ஸ்போர்ட் என்னோட கைக்கு வந்ததும் உங்க அளவுக்கு இல்ல, ஓரளவுக்கு பணக்காரியா ஆகிடுவேன்.
கார்த்திக் எதுக்கு இப்போ லாயர்? நந்தினி அம்மா டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ண. கார்த்திக் அம்மா ஒத்துக்குவாங்களா? நந்தினி இப்படிப்பட்ட துரோகத்தை மன்னிப்பாங்களா? எனக்கென்னவோ எம். எம். எக்ஸ்போர்ட் கூட முருகன் மேகலா என்ற பெயரின் முதல் எழுத்தா இருக்குமான்னு தோணுது. நீங்களே சொல்லுங்க. அல்லி அவரோட சொந்த மகள். அவளுக்கும் எனக்கும் 3 நாள் வயசு வித்தியாசம். அப்போ அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கும் முன்னாடியே மேகலா கூட அவருக்கு தொடர்பு இருக்குதானே அர்த்தம். அதைவிட பச்சை துரோகம் என்னோட தம்பி விஷயத்தில். தம்பி உயிரோட இருப்பானா? இல்லையா? ரொம்ப வேதனையா இருக்கு. கார்த்திக் நீ கஷ்டப்படாதே. உனக்கு நான் இருக்கேன். நந்தினி அதனால தான் இப்படி தைரியமா இருக்கேன். நீங்க இல்லைன்னா என்னோட நிலை அவ்வளவுதான். உங்களோட பிஸி நேரத்தில் எனக்காக இங்கே உட்கார்ந்து நான் உளறுவதை எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களே. நீங்க எனக்கு கடவுள் மாதிரி. பிரவீன் வந்தான். என்ன அங்கே? கார்த்திக் அசோக் பத்தி பேசிட்டு இருந்தோம். நந்தினி நீயே சொல்லு என்று குறும்பு புன்னகையுடன் சொன்னான். நந்தினி டாக்டர் சார் நீங்க கொஞ்சம் விவரம் சேகரிக்கிறதுல டல் தான். அசோக்குக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு சொன்னீங்க. ஆனா அவர் மனைவி இறந்துட்டார்னு உங்களுக்கு தெரியலை. அதனால தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு நீங்களும் தான் எனக்காக அவர்கிட்ட பேசணும். பிரவீன் கார்த்திக்கின் சிரிப்புக்கு அர்த்தம் உணர்ந்தான். பேபி அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு. மறுபடியும் கல்யாணம் செய்ய ஒப்புக்குவாரா? அவரோட முதல் மனைவி மேல் இருந்த காதலில் அவங்களை நினைச்சிட்டே வாழறதுன்னு இருந்தா என்ன பண்ணுவ? நான் பாரு உனக்காகவே காத்திருக்கேன். எனக்கும் முதல் கல்யாணம் உனக்கும் முதல் கல்யாணம். சோ நீ ஏதோ தூண்டுதல்ல பேசக்கூடாது. சரியா பேபி? நந்தினி என்ன டாக்டரே உங்களுக்கு திடீர்னு மரை கழன்றுடுச்சு போல இருக்கு. இப்போவெல்லாம் ரொம்ப உளறீங்க. வேணும்னா டாக்டர் ஆறுமுகத்தை பார்க்க சொல்லலாமா? எனக்கு தாத்தா தான். பிரவீன் அதை விடு பேபி சாப்பிட்டியா? நந்தினி மாமா வாங்கி கொடுத்தாங்க. பிரவீன் மாத்திரை சாப்பிட்டியா? நந்தினி மாமா கொடுத்தாங்க. பிரவீன் பேபி உனக்காக தான் ஓடி வந்தேன். நான் இன்னும் சாப்பிடலை. நந்தினி டாக்டரே மணி என்ன ஆகுது? 3. இதுவரை சாப்பிடாம இருந்தா மாமா கோவிச்சுக்குவார். பிரவீன் சும்மா மாமா மாமா. அவனை பத்தி பேசக்கூடாது பேபி. நந்தினி ஆமா நீங்களும் இனிமே என்னை பேபி பேபின்னு கூப்பிடக்கூடாது. சும்மா விளையாடாம நேரமாச்சு. ரொம்ப பசியில் இருப்பீங்க. போய் சாப்பிடுங்க என்று நகர்ந்தார். பிரவீன் கார்த்திக்கை பார்த்தான். இன்னும் கடினமா உழைக்கப் போறேன். இப்போ சிரி. அப்புறம் நான் நந்தினியை கல்யாணம் பண்ணிக்க போறதை பார்த்து அழுவ.